வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இதுவரை நடைபெற்ற நான்கு கட்ட தேர்தல்களில் 66.95% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மக்கள் அதிக அளவு பயன்படுத்தும் 41 மருந்துகளின் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மெய்ஸ்னம் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இதுவரை நடைபெற்ற நான்கு கட்ட தேர்தல்களில் 66.95% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. 45 கோடியே 1 லட்சம் வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றியுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. எஞ்சிய 3 கட்டங்களிலும் வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்காக தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளையும் அவர் பட்டியலிட்டுள்ளார். வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இடம்பெற்றிருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தியுள்ளார். மக்கள் அதிக அளவு பயன்படுத்தும் 41 மருந்துகளின் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. தேசிய மருந்து விலை ஆணையத்தின் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. அத்தியாவசிய மருந்துகள் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த விலை குறைப்பு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மருந்து நிறுவனங்கள் தங்களது விநியோகஸ்தர்களுக்கு இதுகுறித்து உரிய அறிவுரைகளை வழங்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை நோய், இதயம் மற்றும் நுரையீரல் சார்ந்த நோய் சிகிச்சைக்கான மருந்துகள் இதில் அடங்கும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழகம், கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி நீர்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பான கூட்டங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் ஆன்லைன் வாயிலாக பங்கேற்பார்கள் என்ற முடிவினை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லியில் நடைபெறும் இந்த கூட்டங்களில் அதிகாரிகள் நேரடியாக பங்கேற்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆன்லைன் மூலம் பங்கேற்கும்போது தமிழகத்தின் உரிமைக்குரல் முழுமையாக ஒலிக்குமா என்று டெல்டா விவசாயிகள் கேள்வி எழுப்புவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே காவிரி நதிநீர் கூட்டத்தில் நேரடியாக பங்கேற்க அதிகாரிகளுக்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்று தமிழக அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் அமைய தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கேட்டுக் கொண்டுள்ளார். நாமக்கல்லில் அக்கட்சி நிர்வாகிகள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார். கர்நாடகா, தெலங்கானா போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சிப் பொறுப்பில் இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் மட்டும் 57 ஆண்டுகளாக ஆட்சி அமைக்க முடியவில்லை என்ற நிலையை மாற்றுவதற்கு தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கூட்டணி கட்சிகள் நம்மை அங்கீகரிக்கும் வகையில் அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் திரு செல்வ பெருந்தகை வலியுறுத்தினார். அரசு கலைக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான இடங்களை குறைந்தது 50% அதிகரிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலத்தில் உள்ள 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்காக நேற்று வரை 1,81,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த எண்ணிக்கை 3.5 லட்சத்தை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் விண்ணப்பங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மாணவர் சேர்க்கைக்கான இடங்களை அதிகரிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் திரு ராமதாசு குறை கூறியுள்ளார். நம் நாட்டின் இசை மற்றும் கலாச்சாரம் குறித்த இளையோர் திருவிழா சென்னை IITயில் வரும் திங்கட்கிழமை தொடங்க உள்ளதாக அதன் இயக்குநர் திரு காமகோடி கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திருவிழாவையொட்டி 26 பயிலரங்குகள் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
26 ஒர்க் ஷாப் நடத்த போறாங்க. இந்த ஒர்க் ஷாப் வந்து ஒன்லி மியூசிக் இல்ல, பப்பட்ரி இருக்கு, டிஃப்ரெண்ட் ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்கு, ஃபோக் மியூசிக் இருக்கு, தேசத்தோட கல்ச்சரை ரெப்ரசன்ட் பண்ற பல சப்ஜெக்ட்ஸை பற்றி ஒர்க் ஷாப் நடத்த போறாங்க. மூவி ஸ்கிரீன் பண்றாங்க, குறிப்பா காந்தி ஸ்கிரீன் பண்றாங்க. ஹோலிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸா பண்ணணுங்கிற அட்டம்ப்ட் இந்த ஸ்பீக் மேக்கேல செய்யறோம். இதுல குறிப்பா நமக்கு வந்து பாதி பேர் நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். சில இதெல்லாம் சொல்றேன். கபீர் காயன், புங் சோலம் சிக்கிமோட ஃபோக் மியூசிக்கு, அதே மாதிரி பப்பட்ரி, பவுல் சங்கீத், இது வந்து இந்த சுஃபி சங்கீத் மாதிரி ஒரு டிவைன், புருலியா சோ வெஸ்ட் பெங்கால்லேருந்து உள்ள ஒரு ஃபோக் மியூசிக், குர்பானி, காவலி, பல அரிதான நம்ம ஃபோக் மியூசிக்கை இங்க கொண்டு வர போறாங்க. மே 20ஆம் தேதியிலிருந்து மே 26ஆம் தேதி வரையில் ஃபங்க்ஷன் நடத்த போறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 20ஆம் தேதியன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மிக கனமழைக்கும், டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை மே 31ஆம் தேதி வாக்கில் கேரளாவில் துவங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது.
தென் தமிழக கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் இன்று அதிகாலை முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியில் கூடுதலாக 5 மலர் சிற்பங்களை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. 32,000 மலர்களைக் கொண்டு இப்பணி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த 10ஆம் தேதி 126வது மலர் கண்காட்சி தொடங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக 1,20,000 மலர்களாலான டிஸ்னி வேர்ல்டு, 80,000 மலர்களாலான உதகை மலை ரயில், பூவிலிருந்து தேனெடுக்கும் தேனி, பிரமிட், பூங்கொத்து உள்ளிட்ட வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வரும் நிலையில் கூடுதலாக 32,000 மலர்களை கொண்டு கிட்டார், காளான், தர்பூசணி, ஆக்டோபஸ் உள்ளிட்ட 5 வடிவங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதைத் தவிர டிஸ்னி வேர்ல்டு மற்றும் மலை ரயில் வடிவங்களில் மேலும் 80,000 மலர்கள் கூடுதலாக பொருத்தப்பட உள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி சங்கீதா தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பகுதிகளில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த 7 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியாறு மற்றும் கோவிலாறு அணைகளிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மைஸ்னம் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-14, 22-20 என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் மேட்ஸ் கிறிஸ்டோபர்சனை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. எலோடா கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் அபிஷேக் யாதவ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஜப்பானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கெபடோஷியா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். துருக்கியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 3-2 என்ற ஆட்டக்கணக்கில் தைவானின் வாங்கி ஜூவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு இதுவரை நடைபெற்ற நான்கு கட்ட தேர்தல்களில் 66.95% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மக்கள் அதிக அளவு பயன்படுத்தும் 41 மருந்துகளின் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மீராபா லுவாங் மெய்ஸ்னம் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.